Hi friends, welcome to Tamil Health and Fitness Care. இந்த வீடியோவில் இந்த ரெண்டு பொருளை பயன்படுத்தி சர்க்கரை நோயை 7 நாளில் எப்படி குறைக்கிறதுன்னு பார்க்கலாம். உங்களோட சுகர் லெவல் எவ்வளவு அதிகமாக இருந்தாலும் சரி 7 நாளையில் கட்டுக்குள் வரும். சர்க்கரை நோயால் நீங்கள் எந்தவித பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்துட்டு இருந்தால் கூட அனைத்து பிரச்சனைகளையும் வெறும் 7 நாளையில் இது சரி செய்யும். இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த ரெண்டு பொருளும் பார்த்திங்கன்னா நேரடியாக கணையத்தை தூண்டி இன்சுலினை சுரக்க வைக்கக்கூடியது. ஸோ ரொம்ப வருடமாக இன்சுலின் போட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பதிவு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை இதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்காக டெய்லியும் ஒரு ஹெல்த் ரிலேட்டட் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். சரி வாங்க, இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். முதல் பொருள் என்ன பயன்படுத்த போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய். சகல நோய்களையும் துரத்தி அடிக்கக்கூடியது. தினமும் நீங்கள் ஒரு நெல்லிக்காயை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா மரணத்தை கூட தள்ளி போடலான்னு சொல்லுவாங்க. விட்டமின் சி நிறைந்த ஒரு பழம் இது. சர்க்கரை நோயாளிகளுக்கு எல்லா விதத்துலேயும் இது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். கண் பார்வை தெளிவு பெறும், முதுமை தோற்றம் வராமல் தடுக்கலாம், நரைமுடி பிரச்சனை வராது, சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகளையும் இது சரி செய்யும். ஒருத்தருக்கு ஒரு வேளைக்கு ஒரு நெல்லிக்காய் எடுத்தால் போதும். நெல்லிக்காயை நல்லா கழுவிட்டு அது சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு அது உள்ளே இருக்கிற கொட்டையை தூக்கி போட்டுருங்க. ரெண்டாவது பொருள் நம்ம என்ன பயன்படுத்த போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சுண்டைக்காய். சர்க்கரை நோயாளிகள் அடிக்கடி சுண்டைக்காயை உணவில் சேர்த்துட்டு வந்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையின் அளவை உடனே இது குறைக்கும். குடலை முழுமையாக சுத்தம் செய்கிறதுல சுண்டைக்காய் ஒரு அருமையான மருந்து. இந்த மாதிரி ஒரு 7 சுண்டைக்காய் எடுத்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுருங்க. இது ரெண்டுத்தையும் இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு வடிகட்டி எடுத்து இதை நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த ஜூஸை நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் உமிழ்நீரோட கலந்து இந்த ஜூஸை நீங்கள் குடிங்க. இந்த ஜூஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு அரை டம்ளருக்கு தான் வரும். மீதி ஃபுல்லாக நீங்கள் தண்ணி ஊற்றி கலந்து குடிச்சிடுங்க. 7 நாளையிலிருந்தே உங்கள் உடலுக்கு நல்ல மாற்றம் கிடைக்க ஆரம்பிக்கும். அதிக பசி, அதிக தாகம், நாவறட்சி, சிறுநீர் அடிக்கடி வெளியேறுவது, அஜீரணம், பாதவலி, பாதக்குத்தல், பாத எரிச்சல், பாத மதமதப்பு, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைக்கும் நிரந்தரமான தீர்வை கொடுக்கும். ஒரு 15 நாள் இதை நீங்கள் தொடர்ச்சியாக குடிச்சிட்டு சுகர் டெஸ்ட் எடுத்து பாருங்கள். கண்டிப்பாக சர்க்கரையின் அளவு கட்டுக்குள்ள இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் வாரத்துக்கு 2 நாள் இல்லைனா 3 நாள் குடிச்சிட்டு நிப்பாட்டிடலாம். சர்க்கரை நோயால் வரக்கூடிய தோல் சுருக்கம், கண் பார்வை மங்கல், முடி உதிர்வு பிரச்சனையை கூட இந்த ரெமடி சரி செய்யும். இந்த ரெமடியை நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது வெள்ளை சர்க்கரை, பால், டீ, காஃபி, சிக்கன், எண்ணெயில் பொரித்த பொருட்கள், நொறுக்கு தீனி, ஹோட்டல் ஃபுட், ஃபாஸ்ட் ஃபுட் items இதெல்லாம் கம்ப்ளீட்டாக நீங்கள் அவாய்ட் பண்ணணும்.
ரொம்ப வருஷமாக இன்சுலின் போட்டுட்டு இருக்கிறவங்க தொடர்ச்சியாக இதை நீங்கள் 30 நாள் குடிச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சுகர் டெஸ்ட் எடுத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட சுகர் லெவல் குறைஞ்சிருக்கும். டாக்டரே உங்கள் இன்சுலின் லெவலை படிப்படியாக குறைக்க சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக சர்க்கரை நோயாளிகளுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.